விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
விவசாயி தன் மகனை, மகளை விவசாயத்தில் ஈடுபடுத்த விருப்பமின்றி வேறு துறைக்கு கல்வி பயில அனுப்புவது ஏன்? விவசாயத்தில் பொருளாதார ரீதியில் லாபகரமாக வெற்றி பெற முடியவில்லை என்பதாலும், தொழில்நுட்பங்களை பயன்படுத்தாமல் வெறும் உடல் உழைப்பை மட்டும் நம்பி அறிவார்ந்த விவசாயம் செய்யாமல் போனதும் தான். இனியும் உடல் உழைப்பை மட்டும் நம்பி விவசாயம் மேற்கொண்டால் முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை, யோசனைகளை, தொழில்நுட்பங்களை பயன்படுத்தாமல் விவசாயம் செய்ய நினைத்தால் அது தற்கொலைக்கு சமம் என இனியாவது உணர வேண்டும். இன்னும் எத்தனை வருடங்கள் விவசாயிகள் உடலால் மட்டுமே உழைத்து கொண்டிருப்பார்கள்? இன்னும் எத்தனை வருடங்கள் அவர்களின் பொன்னான நேரத்தை வீணாக்கிக் கொண்டிருப்பார்கள்? அதையே அவர்களின் குழந்தைகளை செய்ய சொல்ல முடியும். ஏன் செய்ய சொல்ல வேண்டும்? இதுவரை அறிவார்ந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முறையாக கற்றுத்தரப்படாததால் அவர்களால் இரண்டு தலைமுறைக்கு மேல் விவசாயத்தில் தாக்கு பிடிக்க இயலவில்லை என்பதே உண்மை.
இன்றும் வருங்காலமும் தொழில்நுட்ப யுகம். அதில் விவசாயத்திற்கு தேவையான நல்லதை மட்டும் தேர்வு செய்து தீமையை விலக்கி அறிவை முழுமையாக பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக ஒரு தொழில் நிறுவனமாக அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேலையாள் தேவையை குறைத்து ஐந்து ஏக்கரில் எடுக்கும் விளைச்சலையும் லாபத்தையும் ஒரு ஏக்கரில் எடுத்து நஞ்சில்லா வழியில் விவசாயம் செய்தால்தான் முதலில் விவசாயியும் அவர் குடும்பமும் வெற்றி பெறும். இளைய தலைமுறை விவசாயத்திற்கு வர யோசிக்கும். அதை விடுத்து மீண்டும் மீண்டும் இயற்கை வழி என கூறிக்கொண்டு கடுமையான உடல் உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் இளைய சமுதாயம் அதற்கு சிறிதும் உடன்படாது, ஆர்வமும் காட்ட மாட்டார்கள். விவசாயத்தை விட வேறு எந்த துறைகளுக்கும் அதிக திறன் வாய்ந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வல்லமை இல்லை. நம் நாட்டிற்கு இது மிக நன்றாக பொருந்தும். ஆனால் உற்பத்தி துறை, பொறியியல் துறை, மருத்துவம், தகவல் தொழில்நுட்பம், கணினி மென்பொருள் துறை, வன்பொருள் துறை போன்ற துறைகளில் அறிவுக்கும் திறமைக்கும் முன்னுரிமையும் முக்கியத்துவமும் தரப்படுவதால் இளைய சமுதாயம் அந்த துறைகளுக்கு சென்றுவிட்டது, சென்று கொண்டிருக்கிறது. மேலும் மேற்கூறிய துறை சார்ந்த நிறுவனங்கள் நம் பின்தங்கிய அறியாமையை சாதகமாக பயன்படுத்தி இளைஞர்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டுள்ளது. இனியும் ஈர்க்கும், நாம் விழித்து கொள்ளும் வரை. தற்போது விவசாயம் என்றாலே அறிவில்லாதவர் செய்யும் முட்டாள்தனமான தொழிலாகவே பலரால் பார்க்கப்படுகிறது. விவசாயியே தன்னை ஒரு விவசாயி என பெருமையாகவோ ஆசையுடனோ சொல்லிக்கொள்ள விருப்பப்படுவதில்லை. எனவே இனியாவது உடலால் உழைப்பதை நிறுத்தி உடனே அறிவால் உழைக்க வேண்டும். மற்றவர்களையும் அவ்வாறே செய்ய தூண்ட வேண்டும். புதுமையான சிந்தனை, புதுமையான அணுகுமுறை, எதையும் ஆராய்ந்து பார்க்கும் மனநிலை, புதுமையான செயல்பாடு போன்றவற்றை இனிவரும் விவசாயத்திற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக அனுபவ அறிவை ஒதுக்கி விட வேண்டும் என அர்த்தமில்லை. அனுபவ அறிவுடன் புதுமையான இளமையான சிந்தனையும் வேகமும் விவேகமும் உள்ள செயல்திறனும் சேர்ந்தால் விவசாயத்தில் வெற்றியையும் லாபத்தையும் எவராலும் தடுத்து நிறுத்த இயலாது. இயற்கை விவசாயம் சிறந்ததா, ரசாயன விவசாயம் சிறந்ததா? இயற்கை விவசாயத்தால் உலகிற்கு உணவிட முடியுமா? ரசாயன விவசாயத்தால் உலகிற்கு உணவிட முடியுமா?
விவசாயிக்கு லாபம் இயற்கை விவசாயத்தில் கிடைக்குமா, ரசாயன விவசாயத்தில் கிடைக்குமா என்ற கேள்வி எழுகிறது. இயற்கை ஆர்வலர்கள் இயற்கை விவசாயமே சிறந்தது என கூறி மூன்று கேள்விகளுக்கும் இயற்கை விவசாயமே பதில் என்கிறார்கள். ஆனால் வேளாண் துறை மற்றும் பெரும்பாலான விவசாய பெருமக்கள் இயற்கை விவசாய முறையுடன் ரசாயன முறையையும் சேர்ந்தே பயன்படுத்துவது சிறந்தது என கூறுகிறார்கள். இயற்கை விவசாயமாகட்டும் ரசாயன முறையாகட்டும் விவசாயிகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இதில் ஏதேனும் ஒன்று வெற்றிகர முறையாக இருந்திருந்தால் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வேறு துறைக்கு சென்றிருக்க மாட்டார்கள். விளைநிலங்கள் ரியல் எஸ்டேட்டுகளாக மாறி இருக்காது. ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயமும் மற்ற துறைக்கும் சென்றிருக்காது. இயற்கை விவசாயத்தை நாமும் ஆதரிக்கிறோம். ஆனால் லாபமும் வெற்றியும் உடனே வராதது ஏமாற்றம் அளிக்கிறது. எனவே நஞ்சில்லா தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது தவறில்லை என்கிறோம். இதிலிருந்து நமக்கு தெரிவது பி டூ விவசாயம் என்பது இயற்கை வழி நஞ்சில்லா அடுத்த தலைமுறை விவசாய முறையாகும். இயற்கை விவசாயத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி முறையாகும். தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்தை லாபகரமாக மாற்றும் எளிய, சுலப, விரைவான வழிமுறையாகும். இந்த பி டூ விவசாய வழிமுறையே மேற்கண்ட மூன்று வினாக்களுக்கும் தெளிவான பதில் அளிக்க முடியும் என்பது இப்போது உறுதியாகிறது. இயற்கை விவசாய முறைக்கும் பி டூ விவசாய முறைக்கும் உள்ள முக்கிய வேறுபாடுகளை, ஒற்றுமைகளை தற்போது காணலாம். இயற்கை விவசாய முறை சுற்றுச்சூழல் உயிரினங்களுக்கு உகந்தது, நஞ்சில்லா விளைச்சல். பி டூ விவசாய முறை சுற்றுச்சூழலுக்கும் உயிரினங்களுக்கும் உகந்தது, நஞ்சில்லா விளைச்சல். மேலும் ஏற்கனவே ரசாயன கலப்பான மண்ணை விரைவில் இயற்கையான மண்ணாக மாற்றும் தன்மையுடையது. இயற்கை விவசாய முறை மெதுவான பலன், விளைச்சலும் குறைவு. பி டூ விவசாயம் உடனடி பலன், ரசாயன விவசாயத்தை விட அதிக விளைச்சல். இயற்கை விவசாயம் வேலையாட்கள் முதலீடு அதிகம் தேவை. பி டூ விவசாயம் மிக குறைந்த வேலையாட்கள், குறைந்த முதலீடு போதுமானது. இயற்கை விவசாயம் உற்பத்தி, கையாள்வது, பயன்பாடு என அதிக சிரமம். ஏனெனில் இடுபொருட்கள் அளவுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது.
இடுபொருட்கள் கையாள்வதும் பயன்படுத்துவதும் மிகவும் எளிது. ஏனெனில் மிக குறைந்த அளவே தேவைப்படுகிறது. இயற்கை விவசாயம் விலை மிக அதிகமாகவும் இருக்கலாம், குறைந்த பலன். பி டூ விவசாயம் குறைந்த விலை, அதிக பலன். உதாரணத்திற்கு இயற்கை விவசாயத்தில் ஒரு ஏக்கருக்கு பத்து டன் தொழு உரம் என்ற அளவில் ஒரு டன் தொழு உரம் ஆயிரம் ரூபாயை தாண்டுகிறது. ஏற்றுக்கூலி, இறக்குக்கூலி, வண்டிக்கான செலவு எல்லாமும் சேர்த்து ஒரு ஏக்கருக்கு பதினைந்தாயிரத்தை தாண்டுகிறது. ஆனால் பி டூ விவசாயத்தில் ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் என்ற அளவே போதுமானதாக உள்ளது. இயற்கை விவசாயம் தேவையான சத்துக்கள், தேவையான பலன்கள் கிடைக்காமலும் போகலாம். பி டூ விவசாயம் தேவையான சத்துக்கள், பலன்கள் நிச்சயம் உடனே கிடைக்கும். இயற்கை விவசாயம் இடுபொருட்களை உடனடியாக தயாரிக்க முடியாது. ஏனெனில் குறைந்தபட்சம் ஒரு வாரம் முதல் நாற்பது நாட்கள் கூட ஆகலாம். பி டூ விவசாயம் உடனடியாக பயன்படுத்தலாம். இயற்கை முறை விவசாயம் பெரும்பாலும் தடுப்பு முறையாகவே பயன்படுத்தப்பட முடியும். பி டூ விவசாயம் தடுப்பு முறையாகவும் வந்த பின்பும் பயன்படுத்தி உடனடியாக கட்டுப்படுத்தலாம். இயற்கை முறை விவசாயம் சிறு குறு விவசாயிகளால் இயலாத ஒன்றாக உள்ளது. பி டூ விவசாயம் நிச்சயம் சிறு குறு விவசாயிகளால் முடியும். இயற்கை விவசாயம் எல்லா பயிர்களுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா தேவைகளுக்கும் பெரும்பாலும் தீர்வு இல்லை. பி டூ விவசாயத்தில் எல்லா பயிர்களுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா தேவைகளுக்கும் தீர்வு உண்டு. இயற்கை முறை விவசாயம் பொருளாதார ரீதியில் எப்போதும் எல்லோராலும் வெற்றி பெற இயலாது. பி டூ விவசாயம் பொருளாதார ரீதியில் எப்போதும் எல்லோராலும் வெற்றி பெற முடியும். இயற்கை முறை விவசாயம் நாட்டின் அதிகரித்து வரும் உணவு தேவையை பூர்த்தி செய்ய இயலாது. பி டூ விவசாயம் நாட்டின் அதிகரித்து வரும் உணவு தேவையை மட்டுமன்றி மற்ற எல்லா பயிர்களிலும் உற்பத்தி திறனையும் அதிகரிக்க முடியும். இயற்கை விவசாயம் சுற்றுச்சூழலையும் மண்ணையும் மெதுவாக இயற்கைக்கு மாற்ற முடியும். பி டூ விவசாயத்தில் சுற்றுச்சூழலையும் மண்ணையும் மிக விரைவில் மாற்றி தக்க வைக்க முடியும்.